ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க. நம்ம அவரை விட்டு போகாது, அது அவர் கூடயே தான் இருக்கும். அவர் குருநாதர் மாதிரி நினச்சதுவோ என்னவோ அவர் கூடயே இருக்கும்.
ம்.
எங்கே போனாலும் அவர் கூடயே இருக்கும். ஃப்ரெண்டுன்றதை விட லவ் அது புரியல. அது என்னவோ ஒரு ஒரு சார்.
விசாரணைக்காக காவல்துறையிலேருந்து வர சொல் ஆ.
ஆஹா, அது தெரியும். நல்லா இறந்துச்சு. ஒரு மேலே ரொம்ப விசாரணை பண்ணாங்க.
விசாரணை பண்றாங்க.
போலீஸ் வந்து இவர் எப்படி உள்ள தூக்கி போடணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து இவர் இவர் தான் தப்பு குற்றவாளின்ற மாதிரி கொஞ்சம் சின்ன மாட்டினா கூட அவர் தூக்கி உள்ள போடுற மாதிரி தான் இருந்தானுங்க. இந்த அம்மாவும் ரொம்ப சிரமப்படுவாங்க. யார் இந்த அகிலமாவும் அம்மா அவங்களும் பாவம் ரொம்ப வருத்தப்படுவாங்க.
அகிலாம்மா. ஆ.
மனுஷன் ரொம்ப அந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப பாவம். அந்த அம்மாவும் ரொம்ப பரிதாபமாக இருப்பாங்க.
அப்பவே அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுல்ல? அகிலாம்மா கூட இருந்தாங்க.
ஆ, அகிலமாக தான், அகிலமாக தான் எல்லாமே.
ஆ. திரு Balu Mahendra அவர்களும் Shoba வும் திருமணம் செய்துக்கிட்டாங்களா இல்லையா? இப்போ அவங்க Balu Mahendra அவர்கள் சொன்னதால கேட்குறேன். அப்பெல்லாம் அவங்களுக்குள்ள கா ஒரு காதல் வந்துருதா?
யார் இல்லை இல்லை, அது அது அவங்க ரெண்டு பேரும் சின்ன அதை என்னவோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க.
Shoba Shoba அவர்கள் ஆ.
அந்த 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 அம்மா அவரை விட்டு போகாது, அது அவர் கூடயே தான் இருக்கும்.
Balu Mahendra அவர்கள் கூட.
ம் அதுக்கு என்ன ஒரு குருநாதர் மாதிரி நினச்சதுவோ என்னவோ அவர் கூடயே இருக்கும்.
ஆ. ம்.
எங்கே போனாலும் அவர் கூடயே இருக்கும். அது வந்து ஒரு ஃப்ரெண்டுன்றதை விட லவ் அது புரியல. அது என்னவோ ஒரு ஒரு சார்.
ஆ.
அவங்க எப்போவுமே அது கூட இருக்கும். நல்ல பொண்ணு, சின்ன பொண்ணு, நல்லா ஆக்ட் பண்ணும்.
ம்.
இவர் சொல்கிறது இவருக்கு ஒன்று ஒன்று சொல்லிக் கொடுப்பாரு எல்லாத்தையும். அது அப்படியே அது ஒரு இதாகிடுச்சு.
ம்.
அந்த நான் அது எங்களுக்கு தப்பாக தெரியாது.
ஆ, ஆ.
அது எனக்கு அப்போ இதெல்லாம் என்ன தெரியாது எனக்கு.
ம், ம்.
ஏதோ நம்மள மாதிரி அது அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன் நான்.
ஆ. ஓஹோ!
இப்போ நான் எப்படி அவருக்கு ஆசிரியராக இருக்கேன்னாவா அதே மாதிரி அது ஒரு ஆசிரியர் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன் நான் சின்ன வயசு.
ஆமாமா.
அது அப்போ பழகிட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது அதெல்லாம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அந்த மாதிரி இறந்துச்சு.
ம்.
அப்போ இவர் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க.
இந்த சம்பவம் எங்க நடக்குது?
என்ன மாதிரி பண்ணியிருந்தாங்க இந்த கே கே நகர் டெய்லி கே கே நகர்.
ஆமா.
அவர் வந்து அவர் வந்து அந்த அந்த விரக்தியில் போயிட்டு அவங்க அக்கா வீடு இதில் மயிலாப்பூரில் இருக்குது, அங்கே போயிடுவார்.
சரி.
நான் அங்கே போயிடுவேன்.
ஆ. ஆ.
டெய்லி அவர் கூட தான் இருப்பேன்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ பாரு அவருக்கு கூடயே போயிட்டு இருக்கேன்.
இப்ப அந்த கைது செய்ய நடக்கும்போது நீங்க கூட இருந்து
ஆமாம், கைது தான் கிடையாது, கைதுன்னு சொல்ல முடியாது. இன்வெஸ்டிகேஷன், அதாவது விசாரணை கூட்டு போகிறாங்க.
விசாரணை. ம், ம்.
அப்போ போனால் அவர் கூட அங்கே தான் இருப்பேன். அங்கே அங்கே உட்காந்துருப்பேன், அங்கேயும் போய் உட்காந்துருப்பேன். காலையிலேருந்து கா சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே தான் இருப்பேன். நைட்டு தான் வீட்டுக்கு வருவேன்.
Okay, okay, okay.
அப்போ இந்த விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வருவாங்க.
சரி.
அங்கே வர சொல்லுவாங்க. கூட்டில் வரணும், அவங்க வர சொல்லுவாங்க.
வர சொல்லுவாங்க.
நானும் நானும் வருவேன் கூடயே வந்து அவங்க அங்கேயே உட்காந்துருப்போம்.
ம், ம். ஓ!
அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று கூடியதாக இருக்கும். அதே மாதிரி சார் அந்த
ஆனா உங்களுக்கு இந்த இந்த டீப்பான விஷயம் என்னங்கிறது தெரியாது.
சார் அது வந்து தப்பாக தெரியல சார் எனக்கு. அது லவ்ன்றது
இல்ல, இல்ல. இந்த விசாரணைக்காக வ காவல்துறையிலேருந்து வர சொ ஆ.
ஆஹா அது தெரியும். நல்லா இறந்துச்சு. ஒரு மேலே ரொம்ப விசாரணை பண்ணாங்க.
விசாரணை பண்றாங்க.
போலீஸ் வந்து இவர் எப்படி உள்ள தூக்கி போடணும்னு நினைக்கிறாங்க.
அப்படியா? அது உங்களுக்கு ஆ.
ஆமாம் ஆமாம், அது வந்து இவர் இவர் தான் தப்பு குற்றவாளின்ற மாதிரி கொஞ்சம் சின்ன மாட்டினா கூட அவர் தூக்கி உள்ள போடுற மாதிரி தான் இருந்தானுங்க இருந்தாங்க சாரி.
ஓ! ஆ, ஆ.
அது நான் அந்த மாதிரி அந்த மாதிரி மனிதர் கிடையாது.
ஆ, ஆ.
ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப இறக்கமான ஆள், இறக்கணுமா
இளகுன மனசு உள்ளவர். ம், ம்.
ரொம்ப இதாக இருப்பார். அது அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு முடிவு முடிவு பண்ணி அவரை விட்டுட்டாங்க.
ம்.
விட்டாங்க, அவர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு சத்மா அது இது ஹிந்தி படங்கள்லாம் பண்ணிவிட்டு அப்படின்னு போயிட்டு இருந்தேன்.
ம், ம். அந்த இதுலேருந்து விலகுறதுக்காக இவர வ விசாரணையிலேருந்து இவர வந்து விடுவிக்கிறதுக்காக எம்ஜிஆர் அவர்கள் வ உதவி செய்தார்ன்னு ஒரு தகவல் ஒண்ணு உண்டு இருக்கா? அது
சார் உண்மையை இருந்தால் தான் சார் யாருமே பண்ண முடியும். அவர் வந்து உதவி அதை கண்டிப்பாக செய்வாங்க சார். அவர் வந்து அந்த மாதிரி ஆள் இல்லை.
ம்.
ஏதோ பழகுனாங்க, ஏதோ தப்பு தப்புன்றது வந்து அது கல்யாணம்லாம் அவர் பண்ணிக்கல, கூட அந்த மாதிரி இருந்தாங்க. இந்த அம்மாவும் ரொம்ப சிரமப்படுவாங்க. யார் இந்த அகிலமாவும் அம்மா அவங்களும் பாவம் ரொம்ப வருத்தப்படுவாங்க.
அகிலாம்மா. ஆ.
மனுஷன் ரொம்ப அந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப பாவம். அந்த அம்மாவும் ரொம்ப பரிதாபமாக இருப்பாங்க.
அப்பவே அவங்களுக்கு திருமணம் ஆயிருச்சுல்ல. அகிலாம்மா கூட இருந்தாங்க.
ஆமாம், அகிலமாக தான் அகிலமாக தான் எல்லாமே.
ஆ.
அகிலமாக தான் எங்களுக்கு.
ஓ!
அதாவது நாங்கள்லாம் இப்போ ஸ்டுடியோ விட்டு வேலையை விட்டு நின்னாச்சு.
ம்.
டெய்லி அவர் வீட்டுக்கு போயிடுவோம்.
ம்.
நான் பையன் மாதிரி நான் அவர் கூட அவங்க வீட்டுக்கு போயிடுவேன்.
சரி, சரி.
போனோடனே போனோடனே அப்பா சரி சாப்பிட்டியாடா, ஆமாம் இல்லைங்கம்மா சாப்பிட்டோம்மா, வா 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 கூப்பிட்டு போய் டெய்லி டிஃபன் கொடுக்கும்.
ஆ.
போனோன்னா சாப்பிட்ணும்.
ம்.
இல்லாட்டி அவர் குளிச்சுட்டு வந்துடுவார்.
ம்.
குளிச்சு நான் போகும்போது குளிச்சுட்டு இருப்பார். உட்கார உட்கார பண்ணி உட்காரணுன்னா நம்ம அந்த சோஃபாவில் உட்காந்துருப்போம், டீ கொடுப்போம். சாப்பிட்டதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட உட்காருவார், என்னையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்குவாங்க.
ம், ம், ம்.
அந்த க அந்த டைப் இந்த ஸ்ரீலங்கா டைப் டிஃபனு, ஆடை ஆப்பம் புட்டு அது இதுன்னு டெய்லி.
ஓகே. ம். ம், ம்.
அப்புறம் கிளம்பு வெளில கிளம்பும்போது இங்கே இங்கே போனோம், அது இதுன்னு நான் இந்த பக்கம் இங்கே போகிறேன், நீங்கள் இவரை போய் பாரு அப்புறம். அப்போ இந்த இது அந்த இவர் மணிரத்னம் படம் ஒன்று பண்ணார், பல்லவி என்ன பல்லவி பல்லவி அந்த படம்.
க பல்லவி அனுபல்லவி. ஆ.
அப்போ மணிரத்னம் வருவார்.
ம், ம். அந்த நேரமே.
ஆமாம், வந்துட்டாருன்னா அப்புறம் அதுக்கு அதுக்கு அவுட்டோர் போகணும்.
ம், ம். முள்ளும் மலரும் முடிஞ்சதுக்கு பிறகு ரஜினி அவர்கள வந்து நீங்க எப்போ அந்த அந்த பீரியட் முடிஞ்ச பெண் முடிஞ்ச அந்த ஷூட்டிங் முடி நிறைவு பெற நேரத்தில ரஜினி அவர்கள் சந்திப்பு நடந்ததா?
இல்லை இல்லைங்க, நான் அப்படி யாருக்குமே பேச மாட்டேன் சார்.
ஆ.
முடி முடிஞ்சால் எனக்கு நம்ம ஃபோக்கஸ் வந்து
இல்ல Balu Mahendra சாரை வந்து ரஜினி அவர்கள் சந்திச்சாங்களா?
அவங்க பண்ணிக்குவாங்க சார். நம்ம அதை பற்றி அதை அதை வச்சு அந்த அந்த மெசேஜுக்கு போவோம், அந்த இதுக்கே போக மாட்டேன்.
சரி, சரி.
அவர் என்ன பண்ணுறாரு எது பண்ணுறாரு எனக்கு தெரியாது.
சரி ரைட்டு. சரி ரைட்டு.
ஷூட்டிங் முடிஞ்சுனா அவர் வேலை முடிஞ்சு அதுக்கப்புறம் இவரை மட்டும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன். வேறு அவங்க வீட்டுக்கு போகிறது, அவங்களுக்கு கரண்ட் பில் கட்டுறது,
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. ம், ம்.
தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். பையன் மாதிரி அவங்க வீட்டில் இருப்பேன்.
ம், ம், ம்.
இவர் இல்லைன்னா அந்த அம்மா அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த இங்கே போயிட்டு விடான்னுவாங்க, அங்கே உட்காந்து வீட்டில் உட்காந்துருப்பேன். திடீர்னு அவர் அங்கே இங்கே வெளில போகணுன்னு வரான்னு கூப்பிட்டு அங்கே போவோம். இப்படி இப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கும் ஒரு ஆசை வந்துச்சு, இப்போ ஃபோட்டோ பண்ணி கேமரா ஆகணும்னு.
அவர்ட்ட ஒர்க் வந்து அவரு சொல்லிக் குடுப்பாரா? இல்ல நீங்களா பார்த்து கத்துக்கணும்னு நெனைப்பாரா?
சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார்.
அவசியம் இல்ல.
நம்ம இந்த இந்த தொழிலை வந்து நம்ம வந்து நேசிச்சிட்டோம்னா, யாரை வந்து ஒருத்தர் ஃபாலோ பண்ணணும்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அது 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 நம்ம யார் சொல்லிக் கொடுக்கணும் அதுவா டெய்லி அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம், ம். எத தெரிஞ்சுக்கணும், எத கவனமா பார்த்துக்கணுங்கிற விஷயம்.
அது நம்ம பிரெயின் வந்து அதை அதை பிக்கப் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம். ம், ம், ம்.
டெய்லி நோட்ஸ் மாதிரி எடுப்பேன் சார்.
ஓ!
என்ன நடக்குது, என்ன பண்ணுறாங்க, ஏன் இப்படி பண்ண, இது மட்டும் இல்லை, டேரக்ஷன் சைடும் பார்ப்போம்.
ம்.
இந்த இது ஏன் பண்ணுறது, கேமரா எங்கேயும் கொண்டு வராங்க, ஏன் இந்த பக்கம் வர மாட்டேன்றாங்க,
ம், ம், ம். ம்.
கேமரா ஆப்போசிட் வர மாட்டேங்குது, இது இப்படி ஒரு அந்த இன்ஸ்டியூட் மாதிரி தானே, அது வந்து பழகிற மாதிரி தானே.
ம், ம்.
இப்போ எழுத்து எழுத படிக்க தெரியாத, எழுத படிக்கிற எக்ஸாம் எழுத வர மிச்சம் டெய்லி ஒரு ஒரு ப்ராக்டிக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒன்று என்ன பண்ணுறாங்க, இது ஏன் இப்படி வந்தது, இது ஏன் இப்படி பண்ணாங்க, அந்த மாதிரி ரீடிங் அந்த அது அது டெய்லி அதையே
ம். ஓகே, ஓகே. ம், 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 ம்.
அப்படிதாங்க.
ம். திரு Balu Mahendra அவர்களும், Shoba வும் திருமணம் செய்துக்கிட்டாங்களா? இல்லையா?
ஆ திருமணம்ன்றதுன்னா மனசு திருமணம்.
ம்.
திருமணம்ன்றது சேர்ந்து சேர்ந்து ஆமாம்.
சேர்ந்து வாழ்ந்தாங்க.
அந்த அந்த
ஆனா என்ன காரணத்தினால அவங்க வந்து அந்த தற்கொலை முடிவை எடுத்தாங்க? அத உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடிய முடிவு எடுத்தாங்க.
சார் அது சின்ன பொண்ணு சார், அது வந்து மெச்சூரிட்டி இல்லாத ஒரு சின்ன குழந்தை. இவரும் வந்து அதை வந்து அதை எப்படி பழகினாலும் இவரும் ஒரு அது மேலே உயிர், அது மாதிரியான ஒரு விஷயங்கள்.
ம்.
அது அந்த பொண்ணு வந்து
அப்போ இவங்க ரெண்டு பேரையும் பத்தி கத தான் மூன்றாம் பிறையா மலருதா? அப்படி சொல்லலாமா?
அப்படி இது வேறு, அது வேறு சார். அது மூன்றாம் வந்து அது மென்டல் டிஸார்டரான விஷயம்.
ம்.
இது எப்படின்னா இது வந்து அதான் சார், சின்ன குழந்தைலேருந்து அடிக்ட் ஆகிடுறது சார். ஒருத்தர் மேலே பிரியமாகிடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த குழந்தை வந்து அந்த அந்த அம்மா வந்து அவர் மேலே ரொம்ப பிரியமாயிடுச்சு.
ஓ! ம்.
அப்போ என்ன ஆயிடுச்சு, இவர் போட்ட கண்டிஷன் வந்து அந்த ஒய்ஃபு அந்த பையன் இருக்கான்ல, அந்த பையன் மேலே ஆசையில் வந்து அவர் நான் ஒரு நாள் அங்கே போகிறேன்ட்டார். அந்த கோ அந்த கோவத்தில் இது இது மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ நம்ம நம்ம கல்யாணம் பண்ணோமே, அங்கே போகிற அந்த வீட்டுக்கு அந்த அந்த அம்மா கூட இருக்கணும் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். விஷயம் கூட இருந்தேன்.
நான் தான் கூடயே இருந்தேன் சார் அந்த டெத் அப்போ.
ம். அவங்கள வந்து அந்த கடைசி காரியம் பண்ற வரைக்கும் கூட இருந்து.
ஆமாம், அவங்க அந்த அந்த கடைசி காரியம் பண்ணி அவங்கள கொண்டு போய் படுக்க அவ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டில் நான் தான் இருந்து காலி பண்ணுற வரைக்கும்.
ஓ!
நீங்கள் நம்ம நமக்கு நம்ம போனாங்க. நான் வந்து அந்த நானும் மூர்த்தி அவர் அவர் வந்து உள்ளே படுத்துட்டு இருக்கார். நான் வந்து வாசலில் வந்து இந்த இந்த மாதிரி பெரம்பு சேர் இருக்கும் சாதிக்கிற மாதிரி, காலில் மோடா போட்டு அந்த மோடா ரவுண்ட் மோடா இருக்கும், அது போட்டு படுத்துட்டு இருக்கேன் சார்.
ம். ஆமா.
அப்போ தத்ரூபா இறங்கி நடந்து போகுது சார்.
ம்.
இப்போ படுத்துட்டு இருக்கேன் அந்த வீட்டு வாசலில்.
ம்.
இவர் மூர்த்தி வந்து உள்ளார படுத்துட்டு இருக்காரு, உட்காந்துருக்காரு. அதே மாதிரி அந்த வேலைக்காரம்மா பொண்ணு, வேலை கூடிய இருந்த வேலைக்கார பொண்ணு வந்து அது ரூமில் இருக்குது. அப்படி நான் வாசலில் இருக்கேன், அந்த கேட்டு கேட்டுக்கு முன்னாடி மெயின் டோருக்கு இங்கே உட்காந்து ஓப்பனாக இருக்கு கதவு.
ம். ம்.
படுத்துட்டு இருக்கேன் சார். இறங்கி படி இறங்கி நடந்து என்னை கிராஸ் பண்ணி வெளியில் போகுது சார்.
அப்படி ஒரு உணர்வு.
ஆமாம், நேராக பார்க்குறேன் பிரம்ம.
ஓ! Shoba அவங்க.
ஆ அப்படியே இன்னும் வந்து வந்து வீட்டுக்கு வந்தேன். வாமிட் வாமிட் ஜுரம், ஒரு ஒன் வீக் படுத்துட்டேன்.
ஓ!
அதான் அதான் அந்த மாதிரி நிறைய பாசமான அந்த அம்மா. எங்கள் எனக்கெல்லாம் எனக்கு பைக் வாங்கி கொடுத்தது.
Shoba வா? ம்.
அப்போ அந்த காலத்தில் வந்து இது ஜாவா இருக்குது தெரியுங்களா?
ம். ஆமா.
அப்போ நான் அவ்வளோ பாஸ் ஆகிட்டு சார் சார் இந்த மாதிரி ஒரு பைக் வாங்க போகிறேன் சார்ன்னேன். அப்படியா சரி. உடனே Shoba கிட்ட பணம் வாங்கி என்கிட்ட கொடுக்குது. மூவாயிரம் ரூபா அப்போ விலை, மூவாயிரம் ரூபா செகண்ட் ஹேண்ட் வண்டி.
ம். ஓ!
அது என்ன எல்லாமே ஒரு ஃபேமிலி மாதிரி தான் சார் இருந்தோம். விஜயகாந்த் அவர் கூட இருக்கிற வரைக்கும் அப்படி இருந்தேன். விஜயகாந்த் இருக்கிற இப்படி வாழ்ந்துட்டோம். விஜயகாந்த் அந்த ரவுத்தர் குரூப்பு வெளியாளுங்கிறது தான் கேமராமேன் அவர் பண்ணேன். வெளியே நிறைய படம் பண்ணேன். ஆனால் ரொம்ப பழகுனது இவங்ககிட்ட தான். ரொம்ப அந்யோன்யமாக இருப்போம்.
அவர் வந்து நேச்சுரல் லைட்டிங்கை தான் அதிகமாக Balu Mahendra அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம்,
இதுக்காக அவர் மெனக்கட்டுற விஷயங்கள் என்னவா இருக்கும் சார்? நீங்கள் எப்படி அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க?
மறக்கிறது வந்து சார் காலையில் சார் தூக்கம் இருக்காது சார். காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்துச்சு ரெடி ஆயிடுவார். எயிட்டானா முதல் வண்டி அவர் தான் போவோம்.
ம்.
பின்னாடி கேமராவில் நாங்கள் வருவோம். கேமரா என்ன அவர் வந்து ஒரு வண்டியில் வந்தாருன்னா ஹீரோயின் கூப்பிட்டுக்குவார், ஹீரோவை கூப்பிட்டுக்குவார், அவர் வண்டியில் போவாங்க. பின்னாடி வந்து கேமராவோட நாங்கள் நாங்கள் எங்கள் எங்கள் குரூப் வரோம். அவ்வளோ போயிட்டே இருக்கோம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் டேரக்டர் வந்துடுவார். எந்த டேரக்டர் மகேந்திர சாரோ எந்த தெலுங்கு டேரக்டர்னா ஆகும். அங்கே நிப்பாட்டி அந்த சின்ன சின்ன பீஜமோ இது ஒரு சின்னதாக எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அங்கே அந்த அவ்வளோதான். இந்த செட்டப்போடு எடுப்போம்.
ஓ! ஓஹோ! ம், ம்.
நடக்க விட்டு போக உட்கார விட்டு. அப்படி டான்ஸ் மாஸ்டர் வேணும்னா டான்ஸ் மாஸ்டர் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அது டெய்லி ஏதோ ஒரு காலையில் ஆறரைக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவார். ஒம்பது மணி வரைக்கும் இந்த வேலை நடக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒம்பது மணிக்கு மேலே சீன்ஸு அந்த ஃபைட்டு அந்த விஷயங்கள்.
ஓ! ம், ம். சரி, இப்போ நீங்கள் அவர்கிட்ட இருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு கேமராமேனாக ஒர்க் பண்ணுறது அந்த முயற்சி எப்படி நடந்தது?